அஸ்கிரங்க நமஸ்கார். Sourashtra World து Dinesh Babu. ஹிந்த அமி ಚೊಕ್ಕಟ್ ಇವನ್ ಮಂತೊಂಡು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಅಮಿ ಕೆಲಸತ ಅಸ್ಕಿದಂಗ ಕಲಾಯಿ. ತೆಲ್ಲವಿ ಹಿಂದ ಒಂಡ ಇವರ್ನು ಅವಿ ಸಾಂಜಾರಿಯ ಇಲ್ಲ ಮಾಮ ಒಂಡ ನನ್ನ ಇವರ್ನು ಅವಿ ಪುಸಂಜಾರಿಯ. ತೆಲ್ಲವಿ ಮೆಂಕ್ಯಾನ್ ಜೋಲವಿ ಪುಸಿನು ತೆನು ಕೋನ ಜಾಬ್ ಸಂಗರಾಸ್ ಮನತ ಸಾತ್ಯ ಇಲ್ಲ ಪ್ರೋಗ್ರಾಮು ಅಸ್ಕಿದಂಗ ಕಲಾಯಿ. ಅಮಿ ಎಲ್ಲವಾಲವಿ ಜುಗು ಪಾಂಬನ್ ನಗರ್ ಸದಗೈ. ಪಾಂಬನ್ ನಗರ್ ಕೋಟ್ ಮನದಿ ಚಿನ್ನಾಮಲ ಪಸ್ಕಟ್ ಪಾಂಬನ್ ನಗರ್ ಸಗೈ ತೆವಡು ಅವರಿಯ ತಿಂಗ ಜೋಲವಿ ಅವರು ಮೆಂಗಾನ್ ಜೋಲವಿ ಪುಸತ ಉಚ್ಚೆ ಅವರಿಯ. ಏಟ್ ಮಗ ಪಸ್ಕಲ ಕಗರ ಹಿಬ್ಬಿರಿಯಮ್ನಿ ತುಮಿ ಅವಿ ಸವಾಯಿ ಹಿಂದ ಕಗಮನದಿ ಅಮಿ ಇಲ್ಲ ಥೋಲಿನುಸ್ ಅಮಿ ಒಂಡ ಇವರ್ನು ಪುಸಂಜಾರಿಯ. இந்த காயமனதி அமி பல்கார்னு மன கோன் அமி கோரி அவுரியா கொள்ள தேசம் ரீ அவுரிய மனத்தை இந்த இவர்னு எல்லாமே புசஞ்சாரியா மென்காஞ்சல் தெசத்த மென்காஞ்சல் புசஞ்சாரியா. இல்ல பாம்பன் நகர் உரியா இல்ல கேர் சவா க ಚೊಕ್ಕಟ್ ಸರ್ ಇಲ್ಲ ಮಾದಿರಿ ಗೇರ್ ಅವಿ ಟೌನ್ ಅವಿ ಅಬ್ಬುನ ಇಲ್ಲ ಪುರ ತುಂಗವಿ ದೆಕಡತ ಹುಚ್ಚಿ ಸಂಗುಳ್ಳಂಗು ಇಲ್ಲ ಪುರ ಸೆ ಬಸ್ಕಟ್ ಅವಿ வெரண்டா தௌரமு ஹந்தோ ಇಲ್ಲ கொஞ்சம் ஹந்தோரம் உடை ಇಲ್ಲ கொஞ்சம் ரூம் உடை ಇಲ್ಲ மாதிரி பிரமாதங்க நவி சே ஒன்ட்ட ஒன்ட்ட இல்ல புற சாத்தால் அவி அவங்க அவி வேன் பொஜால வரசி அவி டவுனும் ரீன் அவங்க ಇಲ್ಲ ಪುರ அவிய ஏ ಕೆರತ ಮುಸರಣ್ಣ ಮಿನಿನು அவங்க வேனெಗೆ ಇಲ್ಲ ವರಸಿ ஏ சவா இಕ್ಕ ಸಂತೋಷ್ ಸರ್ ದಿನ ರೇಖ ಸಂತೋಷ್ ಸರ್ ஏ ಉಂಚ ಸರ್ ಸವಾ ಹುಜಾಲ್ ಎಲ್ಲ ಹುಜಾಲ್ ಅವಿ ದಿವದ ಕ್ಯಾಮ್ಲಿ ಎಲ್ಲ ಹುಜಾಲ ಬುಣ ತಿಕ್ಕಲವೆ ಎಲ್ಲ ಹುಜಾಲ್ ಪಾಸ ಇಲ್ಲ ಪ್ರಸ ಇಲ್ಲ ಗ್ರಾಮ ಅವಿ ತಮ್ಮ ಉರಿಯ ಪಾಮನ್ ನಗರು ಅವೋ ಬೆಂಕ್ಯಾನ್ ಕೋಣ ಜಾಬ್ ಸಂಗರಾಸ್ ಮನಸ್ಸಿಂಗ.
நமஸ்கார். மொர நாவ் அவி ஓ எம் சரவணன். அவர கேர் நாவ் ஹோப்லான். உபமன்ய கோத்ரு. அவர பா நாவ் ஓ ஆர் மாதவன். அமி அவிகினு திருப்பரங்குன்றம் லோத்த சத்த பாம்பன் நகரும் சத்த. ಎಲ್ಲ ಅವರ ಘೇರು ಎಲೆ ಮಗ ಎಲೆ ಸೆಲ್ಫ್ மக மெனன் பாரம்பரிய பட்டு நூல் மணரியகை. அது இல்லை கோடம்பாக்கம் வகை சார்ந்தது இல்லை. இல்லை அவிகினு அமி அவிகின் ஒண்டொண்ட சவுலாவி அமி ரெடி கெரிகின் ஏகரரியா. ப்ளஸ் அவிகினு ಎಲ್ಲ ಅತ್ತ ತುಮಿ ಸಾರಿ அவிகின் தல கோஸ் நூல் மினி ஒண்டே சத்தகை தனிப்படி மனன்ல அல்ல தனிப்படி அமி அவி பொன்னிகெரிகின் அஸ்கிகெரிகின் இசங்கனி சந்திகின் பித்தர் ஏகரி அல்லாத அவி அவிகினு வினத்த ஹர்மங்கருவே ಇಲ್ಲ ಬೊಟ್ಟ ಹೋರಿಯ ಒಂಡ ಎಗೆ ಪುರ ಸತ್ತೆಲ್ಲ ಮಾಮು. ಇಲ್ಲ பாரம்பரியம் கோர்ரி அவுரிய அமி ಅವರ சமூகம் மின்யான் கோர்ரி அவுரிய மனத்தை அவிகினு சங்கஞ்சாரியா. அஸ்கியங்க கலகிரவாயி அமி குஜராத்தும் அவுரிய சோம்நாத் தௌரா அவர தௌரா மெனி கலகி சத்த. பட் கலநாத்தங்க கலர்னா மெனதி ஒரு சிலே அமி சங்கீத் தின்ன ஹுயாரியா.
ஒன்று தகவல் மீ சனி புசத்தலவி அவர் ஜாதன் கோர்ரி அவுரிய மனத்தால் குண்டூருன்றி அவுரிய அல்பலாடின்றி அவுரிய மனரியா. பட் தெல்லவி ஜாலியன்ல அமி கல்லி உணாத்தர ஹவாயி. ஆனா அவி அமி அவர் அவர் ஜாதன் அவிகினு குஜராத்தும் அவி சோம்நாத் தெல்ல ஏரியா அவி அங்க நாவுல கலான அமி ஜீரானி குஜராத்தும் ஒரு சில ஏரியா சேத்த தேடு சாமி ஹொதிரிய கஜினி முகமது படை ஏகரிகினு அவுஜல்ரி காய் காய் ஏகனி தேர்ரி அமி அவி தமி ஆந்திரா கௌரியா ஆந்திரான்றி தேடு போத்தனூரி பிரிஞ்சி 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 பரமக்குடி, திண்டுக்கல், சேலம், வாலாஜாப்பேட்டை, ஆந்திரா சைடு, கர்நாடகம், அஸ்கி வேர்ல்டு ஃபுல்கன ஒரு ஜாதன் சத்த. மதுரை மபிகினு மெயின்கள் மதுரைன்றி ராஜா அபிகினு பய மாதி உண்ட எகேசே தல அங்கு ஃபுல் டீட்டெயில் கலாணம் అనేది தல ஹிஸ்ட்ரி புரா చదువునా அமி. தெ விச்சய அவிகினு அவர சமூகம் மன்யானு சோம்நாத் தௌரா மனரி அவி ஒண்டால்தி ஜீலிய உனா அவர பாரம்பரியம் தெரி அவுரிய ஹால் அவர சமூகம் மென்யானு சௌராஷ்டிரா சமூகம் மென்யானு தெரி அவுரிய ஹாலு தேர் சோம்நாத் தௌராக உண்டால் துமி ஜீலியாவோ தௌ பிரார்த்தனைகளி பாயம்புட்டியாவோ துர லைஃப் சூப்பர்கன் ராயி. மீ தே மீ ஜனமிலி சತೆ மோம்ல வாய்ப்புகள் அப்பிரியணி கண்டிப்பாக மீ உண்டால் ஜவு. நமஸ்கார்.
ஜுக்கு சந்தோஷம் அத்தது மீ உண்ட சீரானு ஒயம் சரணம் தான். தெங்க கலாய் குத்து அவி சங்கியாசி உண்டன் ஹன்ன இவரு காய் மனதி அமி குஜராத் சத ராஜ்கோட்டுமு சோமநாத் தௌரலத்த சமி ஜூல ஹோதிரியா. ஆயிரத்தி இருபத்தி மூணுமு சி கஜினி முகமது ஹால் ஏரி அமி பராட் அவினு தமிழ்நாடுமு ஹொஜாத அவுரி அமி. ಎಲ್ಲಸಿ ಅತ ಅವನ್ ಜುಗುದನು ಕೋಣ ಕಾಯಿ ಸಂಗರಾಸ್ ಮಾತ அமி சைங்க அப்போ.
மொர நாவ் அவிகின டி வி முரளி, பா நாவ் அவிகின டி ஆர் விஸ்வநாதன், கேரு நாவ் அவிகின தர்மியா, கோத்திர நாவ் அவிகின மார்க்கண்டேய கோத்திரம். அவர் பல்கார் மின்ஞான அவிகின குஜராத் தேசம் ரீகின மதுரை அவிகின அவுரி அவிகின திருமலை நாயக்கர் மன்னர் காலம் அவிகின மன்னர் தேட அவிகின அவர் ம மகவனரிய தொழில் சீத்தி நேர்த்தி சீத்திக்கணும். அங்க மன்னர் அவிகின தேரின்னு மதுரை காம அவ மிந்திங்கன்னா அடைக்கலம் தீரி அங்க அவிகணும். அடைக்கலம் தீரி அவிகின பந்தடி ஏரியாமோ மகால் ஏரியாமோ அவிகணும் அவர் மிஞ்ஞான பூராமையின் தாம் தீங்கின்னு அடைக்கலம் தீரிய.
அஸ்கினு சீரானோ அதனு சங்கியாசி அஸ்கின குஜராத் மனத்த அஸ்கிதங்க கலாரசி இல்லை அஸ்கிதங்க நன்னோடானு அமி சிகடித்தன அமி கோரி காய்க்கு சாரி மத்த சிகடித்தன மனத்த குச்சிஸ் இல்ல மாதிரி ப்ரோக்ராம் பெறறியா. அதோட நன்ன இவர் ராஜபாளையமும் ராஜுஸ் மனத்தனு தெலுங்கு வத்தகரத்தனு தெர்ச ராஜுஸ் மனத்தனு தெங்க தி இன்சியல்ஸ தெங்ககி அவங்க ஜுக்கு க்ளோஸ்கன் உண்ட இவர்னு சார் தெல்ல காய மனதி அமி கோன ஹொராடு வேல் அவி காசி யாத்திரை ஜாரியாகி தெல்லே மாதிரி தெனுமில்ல தெல்லே கரராசி தெங்க எகேம்லி சார் தெங்க கேர்னு அம்லி சார் இந்த மாதிரி ஏகப்பட்ட லிங்க் அவங்க தெலுங்கு மெங்கான் அவங்ககின் தெங்க அவி மேட்ச் ஓரசி தெல்லமி ராஜுஸ் மனத்த மெங்கானோ தெங்க ஏதா மேட்ச் ஓரசி தெல்ல முன்ன இவர் சங்கரியா.
ಅವ ಅಂಗುಣದನು ಕೋಣ ವತ್ತ ರಾಸ್ಮಿ.
நமஸ்கார் தா. மர்நாவு மர்நாவு எம் ஆர் சீனிவாசன். அவர கோத்திர மௌஞ்சநாய கோத்திரமு, கேர் நாம் மாணிக்கா. மீ எட அவனியாபுரமும் வல்லானந்தபுரம் அஞ்சாவது தரம் கேர் கேர் கலிசத்த. மீ அவி மெடிக்கல் ஃபீல்டுமோ டுவெண்ட்டி இயர்ஸ் மெடிக்கல் ரெப்பு, ஏரியா மேனேஜர்கள், ரீஜனல் மேனேஜர் ரீ ரிசைன் கெத்தி அந்த ஃபார்மா இண்டஸ்ட்ரி ஓன்கன் தனியன் பிஸ்னஸ் ராஷ்டிரா ஃபார்மாசூட்டிக்கல் மடத்த நாவமோ பிஸ்னஸ் ஹர்மகிரி கெல்லிசத்த. அமி அவினு குஜராத் உன்றி சௌராஷ்டிர மனத்த ஏரியாமோ அவர தெல்ல தேசம் அமி அவுரிய. அமி தெல்ல களமும் முகலாயர்கள் ஆட்சிகள் தென அவினும் அவங்க மக்கள் அவி மேன் துன்பத்தில் சிச்சுவேஷன் ஆகத்தோளோ அமி தெல்ல காம்டி அவர வாழ்க்கை வாழ்வாதாரம் குறிச்சி தமிழ்நாடு மாவி அந்த ஜீவதாரத்தை அறுநூறு எழுநூறு வருஷம் ஒய்யிரியா மோ இவர் கலை தெகமுள்ளரி கௌசிம கரெக்ட் சங்கத்தை கலாரணி.
ಸರ್ಕಸಿ ಅತ್ತ ತುಮಿ ಪಾರ್ಟ್ ಒನ್ ಸೀರಾನು ಜುಗುದನು ಅವಿ ಚೊಕ್ಕೊಟ್ ಸಂಗ್ಯಾಸಿ ಇవర్ನು ತಂಗ ಕಲಾಯ ಕೊತ್ತಿ ಅಮಿ ಕೋರಿ ಅವೆ ಮತ್ತ ಇవర్ನು ಸಂಗ್ಯಾಸಿ. ತೆಲೆ ಮಾರಿ ಪಾರ್ಟ್ ಟೂ ಅವಿ ಅಮಿ ಅಂಗುನ್ ಜುಗುದಂಗ ಸೇಂಗೆನು ಉಂಟ ಗುಜರಾತ್ ನೇರುಂ ಜೀನು ಜುಗು ಇవర్ನು ವತ್ತ ಕೆತ್ತಿ ಅವ್ಯಾತಂಗಲ್ ಉಂಡಂಗೊಲ್ ಅಮಿ ಅವಿ ಸೆಚುಲಂಜಾರಿಯ ಇಕ್ಕದುರ್ ಪ್ರೂಫ್ ಕನ್ಸ ಉಂಟ ಉಂಟ ಮನತ್ತವಿ ತೆನು ಅವಿ ಜುಗು ಅವಿ ಹೆರ್ರಾಸಿ ತೆಂಗ ಜೋನ್ ಮಿಳಿ ಅವಿ ಅಮಿ ಕೆರಂಜಾರಿಯ ತಂಗ ವತ್ತ ಕೆರಂಜಾರಿಯ. ಅತ್ತ ಪಾರ್ಟ್ ಟು ಒನ್ ಮುಸಿರಿಯ ಪಾರ್ಟ್ ಟೂ ಅವಿ ಅಮಿ ದಕ್ಕೆಂಗೇನು ಅಂಗುನ್ ಜುಕು ಇవర్ನು ಅವಿ ಮೆಂಗಾಂಜಲೈ ಪುಸಿಲಿನ್ ಕರಲಿನು ಅವರು ನನ್ನ ಕೊಡಂಜೋಳು ಅಮಿ ಸಿಗಡಿ ದೆಣಾಮಿ ಅಮಿ ಕೈಗೆ ಸೋಂಗ ಕುಂಗಿ ಕುಂಗಿ ಅಪುರ ಅವಿ ಅಮಿ ಅವಿ ಇವನ್ನು ಸಂಗರಾಸಿ ಪಿಲ್ಲನ್ನು ಅವಿ ಹೆಡಿ ಸಂಗರಾಸಿ ಅವರ ಅಮಿ ಕೋರಿ ಅವರೇ ಕಿಸ ಅವರಿ ಅವನ ಕಗ ಅವಿ ನನ್ನ ಪಿಳ್ಳಂಜನ್ ಸೆಚುಲರಿ ಮನತಮ್ಮ ಕಲಾರಣಿ ಜುಗುದನು ಸೆಚುಲಾರಾಣಿ ಕೌಚೆ ಸನಿ ಹುಡರಿ ಮನತ ಕಲಾರಣಿ ಇಲ್ಲ கண்டிப்பா நம்ம செச்சுலரிஸ் அவங்க ஜோல் சத்த விஷயம் ஜுகியவிய ஹா சுட்டி ஜானா தெல்லாமி ಕೆರರಿಯನಿ ತೆಲ್ಲ ಕೆರಸ್ ಮುಲ್ಲೋಗ கண்டிப்பா அவ சத்த விஷயம் ஜுக்கிய அவங்க ஹா சுட்டி ஜானா ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಯ ಎರಿ ನಿಗಳರಸಿ ತರ ಪ್ರೇವ್ ದಿನೇಶ್ ಬಾಪು.